இன்று நாம் பார்க்கக்கூடியது சஷ்டி என்ற ஒரு திதியை பற்றி. அதன் உண்மையான பெயர் சிசுஷ்டி. சஷ்டியில் சிசுத்தி, அதாவது சஷ்டின்ற ஒரு திதியே கிடையாது. அது பேரே வந்து சிசு ப்ளஸ் தீ. அதாவது உடம்புல வந்து ஒரு மனிதனுக்கு வெப்பம் எங்கே உருவாகும்னா வயிறில், ஹீட் எங்கே ஃபார்ம் ஆகும்னா வயிற்றுல. அதனால தான் கிச்சனை தூக்கியுமே அக்னி முறையில் வச்சாங்க. உடம்புல அக்னி எதுன்னா அக்னி மூலை எதுன்னா வயிறு. உண்மையாக நூறு சதவீத பலன் வேண்டும் என்றால் நான் சொல்கிற விரத முறை இருங்க. ஆனால் முடியாதவங்க விட்டுடுங்க, வேண்டாம், ரிஸ்க் எடுக்காதுங்க. காலையிலேருந்து எதுவும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப நாக்கு வறட்சியாக இருந்ததுன்னா சும்மா ஒரு ரெண்டு சொட்டு தண்ணியில் நாக்கை நனைச்சிக்கலாம். லைட்டாக குடிக்கணும் ஒரு முணறு. இரவு மிளகு, வெறும் மிளகு மட்டும் ஒன்று அல்லது ஆறு மிளகுகளை நன்கு மென்கு கடித்து முழுங்க வேண்டும். காலையிலேருந்து நீங்கள் எனர்ஜி டவுன் ஆகாதானே இந்த மிளகு அப்படியே உங்களுக்கு பூஸ்ட் பண்ணி கொடுத்து உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து பிணிகளையும் துரத்தி அடித்து விடும். இந்த கந்தர் அனுபூதியோ ஏதோ ஒரு கந்த குரு கவசத்தையோ படித்து நீங்கள் அந்த ஆறு மிளகை சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொன்னாலும் நீங்கள் விட மாட்டீங்க, அந்த முருகரை அப்படியே பிடிச்சிப்பீங்க. சார் இவ்வளோ பெரிய சக்தியை இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்துட்டுமே, இவ்வளோ பெரிய ஒரு விரத முறையை நாங்கள் இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்துட்டுமே அப்படின்னு லைஃப் லாங் அதை நீங்கள் பிடிச்சிப்பீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா? நலமுடன் இருக்க வேண்டும். இன்று நாம் பார்க்கக்கூடியது சஷ்டி என்ற ஒரு திதியை பற்றி. அதன் உண்மையான பெயர் சிசுஷ்டி. சஷ்டியில் சிசுத்தி, அதாவது சஷ்டின்ற ஒரு திதியே கிடையாது. அது பேரே வந்து சிசு ப்ளஸ் தீ. அதாவது உடம்புல வந்து ஒரு மனிதனுக்கு வெப்பம் எங்கே உருவாகும்னா வயிறில், ஹீட் எங்கே ஃபார்ம் ஆகும்னா வயிற்றுல. அதனால தான் கிச்சனை தூக்கியுமே அக்னி முறையில் வச்சாங்க. உடம்புல அக்னி எதுன்னா அக்னி மூலை எதுன்னா வயிறு. அங்கே தான் கேஸு சிலிண்டர்லாம் வைக்கணும், சரிங்களா? அது வாஸ்து ரிலேட்டடாக பேசும்போது நான் உங்களுக்கு நல்லா தகவலாக சொல்கிறேன். இப்போது பௌர்ணமியிலிருந்து அமாவாசையிலிருந்து ஆறாவது நாள் நீங்கள் சொல்லுகின்ற அந்த சஷ்டி, அதாவது சிசுத்தி என்ற திதி வரும். ஏனென்றால் தலை என்றால் ஒன்று, முகம் என்றால் ரெண்டு, கழுத்துனா மூணு, மார்புனா நாலு, மேல் ஒரு அஞ்சு, ஆறுனா வயிறு. ஆறாவது நாள் என்பது வயிறு. ஒரு மனிதனின் உடலை பன்னெண்டு கூறுகளாக போட முடியும். அதில் ஆறாவது திதி என்பது உங்களுக்கு வயிறை குறிப்பிடும். இப்போது இந்த வயிறில் வெப்பம் அதிகமாச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ், கிருமி நாசிகள் இறந்துவிடும். அதனால தான் விரதம் இருக்க சொன்னாங்க. சட்டியில இருந்தால் அகப்பையில் வரும்ட்டான் நம்பால் கிடையாது. சிசு தீயில் நீ இருந்தால், அதாவது சிசு உருவாகும் இடத்தில் தீயை வைக்க வேண்டும், அந்த இடத்தை வெப்பமாக்க வேண்டும். அந்த இடத்தை வெப்பமாக்கினால் பெண்களுக்கு கருப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டி கிருமிகள் அனைத்தும் வெப்பத்தின் வாயிலாக வெடித்து சிதறி இறந்துவிடும். அதனால் மாதந்தோறும் கரெக்டாக அந்த ஆறாவது திதி என்று வயிறிலே கரெக்டாக வயிற்று பகுதியிலே சூரியனுடைய கதிர்வீச்சு தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் அங்கே நீங்கள் சாப்பிடாமல் இருக்கும்போது வெப்பம் அதிகமாகி உள்ளிருக்கக்கூடிய கிருமி நாசிகள் இறந்து கருத்தங்குவிடும். இதுதான் முன்னோர் சயின்ஸ். நான் அடிக்கடி சொல்லுவேன், முன்னோர் சாதாரணமான இல்லை, நம்ம தான் முன்னோர்களை குறை சொல்கிறோம். ஆனால் முன்னோர் அப்படி கிடையாது, அவங்க வேற லெவல் நாலேஜ். அப்போது குழந்தை இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும், இல்லை உடல் வியாதி குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாராக இருந்தாலும், இந்த சிசுத்தி திதியிலே நீங்கள் இருக்கக்கூடிய இந்த விரதம் உங்கள் உடம்பிலே உஷ்ணத்தை அதிகப்படுத்தி உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியா கிருமியை நாசம் செய்து உடல் ஆரோக்கியத்தாக வைத்திருக்கும். நம்ம முன்னோர் ஏற்படுத்தின விரத முறை எல்லாமே உடல் ஆரோக்கியத்துக்காக தான். உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் ஆர்கன்ஸுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுக்கணும். சரி, இந்த விரத முறை எப்படி இருக்கிறதுன்னு ஒரு டவுட்டு. உண்மையாக நூறு சதவீத பலன் வேண்டும் என்றால் நான் சொல்கிற விரத முறை இருங்க. ஆனால் முடியாதவங்க விட்டுடுங்க, வேண்டாம், ரிஸ்க் எடுக்காதுங்க. காலையிலேருந்து எதுவும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப நாக்கு வறட்சியாக இருந்ததுன்னா சும்மா ஒரு ரெண்டு சொட்டு தண்ணியில் நாக்கை நனைச்சிக்கலாம். லைட்டாக குடிக்கணும் ஒரு முணறு. இரவு மிளகு, வெறும் மிளகு மட்டும் ஒன்று அல்லது ஆறு மிளகுகளை நன்கு மென்கு கடித்து முழுங்க வேண்டும். காலையிலேருந்து நீங்கள் எனர்ஜி டவுனாக தானே இந்த மிளகு அப்படியே உங்களுக்கு பூஸ்ட் பண்ணி கொடுத்து உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து பிணிகளையும் துரத்தி அடித்து விடும். மறுநாள் தான் நீங்கள் சாப்பிட்ணும். ஆனால் இங்கே நிறைய பேர் சஷ்டிக்கு விரதம் இருக்கிறன்ட்டு போண்டா சாப்பிட்றது, பஜ்ஜி சாப்பிட்றது, கேட்டால் விரதன்றார். ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு பிரதோஷத்துக்கு விரதம் இருப்பார், ஆனியன் போண்டா சாப்பிடுவார், சாப்பிட மாட்டேன்னுவார். ஏன்னா சாப்பிட மாட்டீங்க? நான் விரதன்னுவார். சரி, நான் சரி வா டீ கடைக்கு போகலான்னு கூப்பிடுவார். போவோம். அங்கே போனால் ஆனியன் போண்டா ரெண்டு சாப்பிட்ருவார். என்ன நான் விரதன்றீங்க, ரைஸ் தான் சாப்பிடக்கூடாதுன்னாரு. உண்மையிலே தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்காதிங்க. விரதம்னாலே வெறும் வயிற்றோடு இருப்பது தான், சரிங்களா? அவர் ரெண்டு ஆனியன் போண்டா சாப்பிட்றதுக்கு சாப்பாடு சாப்பிட்டுடலாம். சாப்பாடு சாப்பிட்டாலே கம்மியாக தான் சாப்பிடுவார். போண்டா ரெண்டு மூணு அடித்து தள்ளுறாரு. அதனால் தயவு செய்து அந்த தவறான பழக்கத்தை நீங்கள் கைவிட்டு விட வேண்டும்.
வெறும் வயிற்றுல இருக்கணும். நம்ம விரதம் இருப்பது உடல் உஷ்ணமாக வேண்டும். உடல் உஷ்ணமானால் உள்ள இருக்க கிருமி செத்துரும். உள்ள இருக்க கிருமி செத்துச்சுன்னா குழந்தை நின்றுடும், உடல் ஆரோக்கியமாயிடும். இதுதான் கான்செப்ட். இது குழந்தை இல்லாதவங்க மட்டும் இல்லை, உடல் வலிமை இழந்தவர்கள், உடல் ஆரோக்கியம் வேணும் என்பவர்கள் கூட நீங்கள் இந்த சஷ்டியில் இருக்கலாம். அதாவது சிசு பிளஸ் தீ, அந்த இடத்துல தீயை வைத்தால் சிசு உருவாகிடும் என்பதனால தான் அந்த திதி பேரே சிசுத்தி. நாளடைவு நாளடைவில் அது மருவி சஷ்டின்னு பேர் வந்துருச்சு. சஷ்டின்றதுக்கு உண்மையான அர்த்தம் எதுவும் கிடையாது. அப்போது காலையிலிருந்து இரவு வரை சாப்பிடாமல் இருந்து ஒரு மிளகை அல்லது ஆறு மிளகை முருகனை வேண்டி இந்த கந்தர் அனுபூதியோ ஏதோ ஒரு கந்த குரு கவசத்தையோ படித்து நீங்கள் அந்த ஆறு மிளகை சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொன்னாலும் நீங்கள் விட மாட்டீங்க, அந்த முருகரை அப்படியே பிடிச்சிப்பீங்க. நான் சார் இவ்வளோ பெரிய சக்தியை இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்துட்டுமே, இவ்வளோ பெரிய ஒரு விரத முறையை நாங்கள் இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்துட்டுமே அப்படின்னு லைஃப் லாங் அதை நீங்கள் பிடிச்சிப்பீங்க. நான் பழகக்கூடிய ஒரு சில நண்பர்கள் சொல்லுவாங்க, நிறைய விஷயத்த நீ ஏன் சம்பத்து வெளியே சொல்லிடுற, யூடியூப்பில் நிறைய விஷயத்த சொல்லிடுறியே, இதெல்லாம் நிறைய விஷயம் சொல்லாமல் ஃபாலோ பண்ணுவாங்களே. இந்த மிளகு வந்து சாப்பிட்றதுலாம் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. காலிலேருந்து நைட்டு வரைக்கும் விரதம் இருந்து வெறும் மிளகை மட்டும் சாப்பிட்டு படுத்துருவாங்க. ரொம்ப நிறைய சக்ஸஸ் அடைவாங்க. ஆனால் அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க இப்படி ஒரு விரத முறை இருக்குன்னு. அப்போ என் நண்பர் கேட்கும்போது நான் சொன்னேன், இப்போ நாளைக்கு எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடக்கும், எனக்கு குழந்தைன்னு ஒருத்தன் பிறப்பான், அவனுக்கே நாளைக்கு ஒரு விஷயம் வேணும்னா நான் சொல்லி கொடுத்துட்டு போகிறேன் இல்லையா, இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு இன்னொருத்தவன் என் பையனுக்கே குருவாக வரமாட்டான்னு என்ன நிச்சயம்? என்ன நம்ம கொடுத்துட்டு போகிறோமோ அதுதான் என் நம்ம சந்ததிக்கே நடக்கும். இங்கே மூடி வைக்கிறதுக்கும் மறைச்சி வைக்கிறதுக்கும் என்னமே கொடுக்குறது. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும். நீ மறைக்கணும்னு நினச்சா பிரபஞ்சம் உனக்கே நிறைய விஷயத்த மறைச்சிடும். இந்த சிறிய மனப்பான்மையெல்லாம் விற்றுட்டு பரந்த மனப்பான்மையோட வாழுங்க அப்படின்னு சொல்கிறோம். என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்கும்போது கண்டுக்கவே மாட்டான். இறந்துட்ட பிறகு ஆப்பிள் கோஸ் எல்லாம் வச்சு மாலை கட்டின்னு வந்து இவ்வளோ பெரிய மாலையை பல்காத்துன்னு வந்து போடுவான். அது மாதிரி உலகம் இது, சரிங்களா? அதனால் இருக்கிற வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, நல்லது செய்யுங்க, முருகன் திருவடியை பற்றி கொள்ளுங்கள். சிசுத்தி என்னக்கூடிய சஷ்டி திதியிலே முழுமையாக விரதம் இருந்து மிளகை மற்றும் கண் மென்று சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. சார் ஒரு நாள் ஃபுல்லாலாம் என்னால் இருக்க முடியாது சார், எனக்கு சுகர் இருக்குது சார், தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்க வேண்டாம், சரிங்களா? அனைவரும் இந்த ச சிசுத்தி திதியில் விரதம் இருந்து சக்ஸஸ் அடைஞ்ச பிறகு இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணணும். ஏன்னால் முருகன் வந்து மிகப்பெரிய அப்பனுக்கே பாடம் சொன்னவர், ஓம் என்ற பிரணவத்துக்கு பொருள் கேட்டவர், பிரம்மாவை சிறையில் அடைத்தவர். இவருடைய இஷ்டிலாம் சொல்லணும்னா சொல்லினே போகலாம். தப்பு யாராக இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே என்று உரைப்பவர். ஔவையாருக்கு ஞானத்தை ஒரு செகண்டில் புரிய வைத்தவர். சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டதோடைய சூட்சமம் பொருள் யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு படம் பார்க்குறோம், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்குறாரு. அதோடைய உண்மையான தாத்பரியம் யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். கமெண்டில் நம்ம உங்களுடைய கருத்தை பதிவிடுங்கள். யார் யாருக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். அதனால் நிச்சயமாக அந்த முருகனுடைய ஒரு பாடல், அந்த ஔவையார் வேடமிட்டு அந்த ஒரு பாடல் வரும். அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு நீங்கி பிறந்த காரணத்தால் ஞானமும் கல்வியும் பயிற்றுவிக்க வேண்டும். ஞானமும் கல்வியும் நீங்கள் தெரிஞ்சிருந்தாலும் தானமும் தவமும் செய்யலைன்னா நீ பிறந்ததே வேஸ்ட்டுன்ட்டாங்க. ஐம்புலன்கள் நல்லா இருந்து கல்வியை படித்து ஞானத்தை பெற்று ஒரு மனிதனாக வாழ்பவன் எங்கே முழுமையடைகிறான் என்றால் கொடுப்பதில் தான் முழுமையடைகிறான். தானமாகவோ தர்மமாகவோ கொடுப்பதில் தான் அவன் முழுமையடைகிறான். நீங்களும் நிறைய விஷயத்தை நிறைய உதவி செய்யுங்கள். பண உதவி செய்கிறீங்களோ இல்லையோ, உடலால் உதவி செய்யுங்க, சோஷியல் சர்வீஸ் செய்யுங்க. இந்த மாதிரி விரத முறைகள் இருக்குன்னு உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். அவங்களும் ஃபாலோ பண்ணட்டும், அவங்களும் நோயிலேருந்து வெளியே வரட்டும், கடன்லேருந்து வெளியே வரட்டும். இது கொடுப்பதற்காக படைக்கப்பட்ட பூமி, கர்ணன் வாழ்ந்த பூமி. நாம் கர்ணன் போல இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு கர்ணனுடைய ஒரு பார்ட், ஒரு பகுதியாச்சு வாழணும். ஏன்னா இந்த சிசுத்து திதி என்பது நிறைய விஷயத்தை உள்ளடக்கிய இந்த சஷ்டி திதியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் ஏன் நிறைய விஷயங்கள் வெளிவராமல் இருக்குன்னா எல்லாருக்கும் தெரியாதும் கிடையாது, தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டுருச்சு என்பது தான் உண்மை. மறைத்த விஷயத்தை தேடுவது தான் நம் வேலை. அதை தெரிவிப்பது என் கடமை. நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் உங்கள் சுற்றமும் நட்புக்கும் தெரிவிங்கள். மிகப்பெரிய சக்ஸஸ் அடைவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.